ஓம் நம சிவாய நமக. Okay, time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு ஏன் ராயர்பட்டி கரிகாலை காரிக்காலை துணையோடு விளாம்பட்டி காசி பாண்டி தேவர் அவரது காலை.
அந்த காலையில எப்படியும் அடக்கிய தீர்வோம் ஒரே நோக்கத்தோடு
முனியசாமி நினைவாக முனியசாமி பயலுகடா. சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்க, உங்களது கரபோசை
ஒரு மரியாதை பண்ண போனவர் முனியசாமி தேவர். அது முனியசாமி அவங்க தான் கொடுத்துருக்காங்க பேர். அப்படி நான் என்ன பண்றது? என்னத்த கை தட்டுங்க, வெல்ல போவது யார்?
சீட்டி அடியுங்க. வெல்வது யார்? காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரம்.
சிறப்பான காலையா?
சீட்டடிங்க, கை தட்டுங்கள்,
வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. உங்களது கரபூசை வீரர்களின் ஊக்கம் மருந்து.
வீரர்களின் ஊக்கம் அருந்த ஆக்கம ஊக்கம் அள்ளி தந்திட. அண்ணே அண்ணே அப்ப இதுல ஒரு பேரை கட் பண்ணிடுவேன். இவ்வளவு இழுங்க என்னண்ணே நீங்களே சொல்லுங்கண்ணே. என்னண்ணே பள்ளிக்கூடத்துல படிக்க போனது கூட நான் அப்படி படிக்கல. டீச்சர்கிட்ட படிச்சிருந்தேன் நீங்க ஐஏஎஸ்னே.
சீட்டி அடியுங்கள், கை வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்க. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு.
ஏ என் ராயர்பட்டி காரிக்காலை துணையோடு விளாம்பட்டி காசி பாண்டித்தேவர் அவரது காலை
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் ஒரே நோக்கத்தோடு
முனியசாமி நினைவாக முனியசாமி பயலுக மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையிலையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு ஒரு காலையா?
ஒன்பது வீரர்களா,
கட்டுடல் மேனியா,
கருநிற நாயகனா,
ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா.
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வருங்களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
ஐநூறு ரூபா ஐநூறு ரூபா
வீரர்களே களம் காளைக்கா இல்லை வேங்கைக்கா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இல்லை. சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்க. வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் ஏ ஆர் சிவா பிரதர்ஸ் சார்பாக கல்வலசை என்ஆர்எஸ் முனியாண்டி தேவர் அவரது கொம்பன் காளை. அந்த காளை அடக்குவதற்காக மதுரை மாவட்டம் ராமநாதபுரம் மாவட்டம் கொட்டகுடி எம் ஆர் கே ஐயனார் குழு வீரர்கள். அதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் ஐந்து நிலை மறவர் நாடு தெற்கூர் பகர்வின் வெடிக்காலை, தீபாவளி வெடிக்காலை தயார்படுத்திக்கிறங்க போற. சரியா? தீபாவளிக்கு வெடியெல்லாம் வேணாம், அங்கே போய் வெடி வாங்கிட்டு வந்துருவான்.
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெள்ள போபதியா?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அருமை உரிய வீரர்களா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா?
நல்லா பெண்கள்லாம் கொலை உடந்த சாப்பிட்டு அன்னதானத்துல மயக்கத்துல உட்காராம நல்லா ஜோரா கைதட்டுங்கள், சீட்டியடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரபூசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசு இலை நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இந்த மைசெட்டுக்காரனே சவுண்டு கம்மியாகுதுனே.
மைக் செட்டுக்காரனை ஏத்துங்க, மூடிய திறக்காம ஏத்துங்க.
சீட்டி அடியுங்க.
ரெண்டு அவுன்ஸ் மூணு அவுன்ஸ் ஏத்துங்க. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரபூசை
விவேகானந்தரின் தூதர், நேதாஜியின் தளபதி, சத்திய சீலர், தமிழ் பாடும் சித்தர், தென்பாண்டி சீமையின் முடிசூடா மன்னர், நீதி வாழ நேர்மையாளர், புலமையில் கபிலர், வலிமையில் கரிகாலன், பக்தியில் பரமவசர், பசும்பொன் சித்தர் நல்லாசியோடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை தற்சமயம் அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம்
சேரும் சிறுகுடி நாடு
ஏஎன்ஏ ராயப்பட்டி கரிகாலை துணையோடு கரிகா கரி காரிகாலை துணையோடு
விளாம்பட்டி காசி பாண்டி தேவர் அவரது காலை.
அந்த காலையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு
சபரி சபரி
மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே,
காளையும் சிறந்த காளை.
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவடைந்து விட்டது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒற்றை காளையா? சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்க. உள்ள போவதியா?
காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்க. உள்ள போவது யார்? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
தெய்வீக திருமகனார் பசும்பொன் ஓ முத்துராமலிங்க தேவர் தேசியத்தையும் தெய்வீகத்தையும் தனது எண்களாக கொண்டு இந்த நாட்டிற்காகவும் நாட்டு மக்களுக்காகவும் தனது இறுதி மூச்சு வரை சேவை செய்து வாழ்ந்து மறைந்தார். நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்களுடன் இணைந்து ஐ என் ஏ படைகளுக்கு தமிழர்களை எல்லாம் திரட்டி இந்திய திருநாட்டின் சுதந்திரத்திற்காக விடுதலை வேட்டையாகவும் களமாடியவர். தனது முழு வாழ்க்கையும் மக்களுக்காக அர்ப்பணித்த தேவர் அவர்கள் தனது இறுதி மூச்சு வரை சமரசமில்லா தன்கொண்ட கொள்கையில் உறுதியாக இருந்தவர் என்பதை நீங்கள் நன்கு அறிவீர். தேவர் அவர்கள் ஒரு மிகச்சிறந்த ஆன்மீகவாதியாகவும் ஒரு உண்மையான சமூக சீர்திருத்தியாகவும் திகழ்ந்தவர். தாழ்த்தப்பட்ட மக்களின் ராமநாதபுரம் மாவட்ட அரிசன சங்க தலைவராக விளங்கிய தேவர் அவர்கள் அம்மக்களை மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு திரு வைத்தியநாதர் ஐயருடன் சேர்ந்து ஆலய நுழைவு புரட்சி செய்த சாதிய பாகுபாட்டை எதிர்த்து தொழிலாளர்களுக்கும் விவசாயிகளுக்கும் சங்கங்களை ஏற்படுத்தி அவர்களுக்கு உரிமை பல போராட்டங்கள் நடத்தி சிறை சென்றவர். பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக தொடர்ந்து குரல் கொடுத்த தேவர் அவர்கள் தமிழகத்தில் ஜமீன்தாரி முறையை ஒழிக்க கடுமையாக உழைத்தவர். பிரிட்டிஷ் அரசின் செங்கோல் சட்டமான பிரத்யேக குற்றவாளியாக அறிவிக்கும் குற்றப்பரம்பை சட்டத்தை எதிர்த்து மக்களை திரட்டி கடுமையாக போராடி அந்த சட்டத்தை நீக்க காரணகர்த்தாவாக விளங்கியவர். தனது நிலங்களெல்லாம் ஏழைகளுக்கு தானமாக வழங்கிய பசும்பொன் தேவர் அவர்கள் மூன்று முறை சட்டசபைக்கு பாராளுமன்ற தொகுதிக்கும் தேர்தல் பிரச்சாரமே செய்யாமல் வென்றெடுத்த வீரன் மாவீரன் சுபாஷ் சந்திர போஸினுடைய உற்ற தோழனாக திகழ்ந்து நம் மக்களுக்கு தேசிய தலைவராக விளங்கிய பசும்பொன் சித்தார் உ முத்துராமலிங்க தேவர் நல்லாசியோடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இரண்டாம் ஆண்டு மாபெரும் வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியிலே
தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் சேரு சிறுகுடி நாடு ஏஎன்ஏ ராயப்பட்டி காரி காலை துணையோடு விளாம்பட்டி காசி பாண்டி தேவர் அவரது காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆனால் தாங்கள் உறுதி அளித்திருந்தபடி இதுவரை இந்த கோரிக்கை மீது எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்பதை அறிந்து வேதனையில் உள்ளோம். சமீபத்தில் கூட பாராளுமன்றத்தில் ராஜ்யசபா எம்பி மாண்புமிகு டாக்டர் சுப்பிரமணிய சுவாமி மதுரை விமான நிலையத்தில் பெயர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் விமான நிலையம் என்று மாற்ற வேண்டும் என கோரிக்கை எதுவும் வந்துள்ளதா என்று கேள்விக்கு விமான போக்குவரத்து இணை செயலாளராக இணை அமைச்சர் மாண்புமிகு வி கே சிங் அவர்கள் பதிலளித்த போது பெயர் மாற்றுவது குறித்து இதுவரை தமிழக அரசிடம் பரிந்துரை வரவில்லை என்று செய்தி கேட்டு ஆச்சரியம் அளித்தார். எனவே ஐயா அவர்கள் தங்கள் தலைமையிலான தமிழ்நாடு அரசு இது குறித்து போர்க்கால அடிப்படையிலே சட்டமன்றத்தில் தீர்மானம் இயற்றப்பட்டது. தீர்மானத்துடன் கூடிய தமிழ்நாடு அரசின் பரிந்துரை உடனடியாக மத்திய அரசுக்கு அனுப்பி தென் தமிழக மக்களின் நீண்ட நாள் கோரிக்கையை மதுரை சர்வதேச விமான நிலையத்தை பசும்பொன் ஓ முத்துராமலிங்க தேவர் பெயர் சூட்ட வேண்டும் என்று ஒரு கணம் நம்மளுக்காக அயராது உழைத்த உத்தம சோழர் பெயர் நிலை நாட்டிட தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் என்றாலே ஒரு தூங்கா நகரம். அந்த தூங்கா நகரத்தின் கோட்டைக்கு பெருமை சேர்த்திட என் நேரமும் பச்சை கிளியை கையில் ஏந்திய வண்ணம் உள்ள மீனாட்சி அம்மன் புகழை நிலை நாட்டிட சேரும் சிறுகுடி நாடி ஏ என் ராயபட்டி காரி காலை துணையோடு விளாம்பட்டி காசி பாண்டி தேவர் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அதிவீர ராமபாண்டிய அரசர் குல மணியே, ஆதியமான் மரபு தந்த அறிவு சுடர் மணியே, செம்பிய சோழர் குல செல்லும் பெண்மணியே, செருவ வென்ற பாண்டியர் வழிவந்த மணியே, வீசும் பொன் பாண்டியர் வெற்றி குல மணியே, பசும்பொன் தந்த நகர்முத்து ராமலிங்க மணியே, கண்ணே கண்ணீர் மணியே, காவிய தமிழ் பெண்ணியே, பண்ணே பசும்பொன் தவமணியே, உக்கிரபாண்டிய பெற்ற திருமேனியே,
மாட்டிட உரிமையாளர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்து நிமிடம்.
தாயாம் இந்திராணி பெற்ற தவத்தால் தங்கம் ஜொலித்த மாதவத்தால் சேதுபதி மன்னன் சீமையிலே எங்கள் தெய்வம் பிறந்த சோலையிலே நீதிக்கும் மன்னராய் பூமியிலே அழியாத நிலை கண்டு போனார் பிறவியிலே. காரிருள் கால் சூரியனை மறைப்பதுண்டோ, கரை சோற்றில் தாமரை வாசம் போகுமோ, நேர்மைதான் வெல்லும் நீதிதான் வெல்லும் என்று தெரிவாரோ தேவரை வாழ்த்தி வணங்கி தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற வீரர்கள் முனியசாமி நினைவாக முனியசாமி பயலுகடா. சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்க. வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமகிழும் ஆட்டம்,
மாலை நேரத்திலே மனதிற்கு இனிமையான ஆட்டம்,
ஓடவிட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு,
தாவமிட்டு ரசிப்பது ஜல்லிக்கட்டு,
ஆடவிட்டு ரசிப்பதான் வட மஞ்சு விரட்டு என ஒரே நோக்கத்தோடு
அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் தடுத்து சொல்லி தீர்த்தாலும் சொந்தமன் வீரம் குறையாது என்பதற்கு இணங்க
காக்கூர் மண்ணுதான் எங்க ஊரு ஸ்ரீ வாரணாட்சி அம்மன் அருளால் ஆடுதுபாரு திருத்தேரு.
ஆக கண்டு அசந்து போடிக்குதுமார் பக்கத்து ஊரு.
அவங்களுக்கே தெரியல தேரு எங்கிட்டா நிக்குதுன்னு.
திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியிலே திறமை கொண்ட ஒற்றை சிங்கமா.
நேத்துரா பயலுகடா. சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்க. வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
பரிசு தொகையை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு ஏ என் ராயர்பட்டி காரிக்காலை துணையோடு விளாம்பட்டி காசி பாண்டி தேவருக்கு பெருமை சேர்த்திடவா.
சீட்டியடிங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உப்பில்லா வண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும். சத்தமில்லா ஆட்டம் ஈறு குலைந்து இயங்கிவிடும். வரமில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்று.
ஆட்டங்கள் புதிதல்ல,
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழனின் மார்தட்டி சொல்லும் ஆட்டா
அதுதான் வடமஞ்சு விரட்டா.
மஞ்சு விரட்டா நெஞ்சுக்குள் மண் மணக்குது. காக்கூர் மண்ணிலே காலையும் துடிதுடிக்கின்றது.
மதிய வேளையிலே மனமகிழும் ஆட்டம், மாலை நேரத்திலே மனதிற்கு இனிமையான ஆட்டம்.
உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிட.
அது எல்லாருக்கும் தெரியும், உப்பு இல்லைன்னா கீழே தூக்கி கொட்டிடுவான்னு. ஏன்டா படுத்துற?
வட்டம் போட்டு களத்தில் திட்டம் தீட்டி அசுரனாய் ஆடும் அழகனே,
வீசும் காற்றில் உன் மேனி அசைய,
திண்டலும் புயலும் உன் வீரியத்தில் தெரிய,
ஏழு நிறத்தில் சூட்டிய வடக்கையரும் உன்னை பின்தொடர,
விதைத்த நடுக்கல்லும் உன் நாட்டத்தை கண்டு மிரள, மூளையை முறுக்கேற்றி
மேனியை சூடேற்றி உச்சி வெயிலால் உன் பாதத்தால் புழுதி கிளப்பி,
உன் திமிலுக்கு திமிர் நான் தான் என்று ஆடுகின்ற காளையா.
காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டு அடியுங்க.
கை தட்டுங்க.
ஞாயிற்றுக்கிழமை விஜய் டிவியிலே கலக்க போவது யாரு?
காக்கூர் மண்ணிலே வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா. விஜய் டிவில மட்டுமாடா கலக்குறாங்க.
பாரம்பரியமும் பண்பாடும் பிரசித்தி பெற்ற வீர விளைந்த மன்னா
ம்
காக்கூர் மண்ணிலே. சீட்டடியில் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை
இரா இரா இருடா மக. காக்கூர் மண்ணிலே என்ன சீட்டி அடியுங்க.
கைதட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
அன்னதானம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. சாப்பிடாம உட்கார்ந்துருக்க போய் சாப்பிட்டு வந்துருங்க, அப்புறம் கிடைக்காது. போனா கிடைக்காது, பொழுது தான் வராது. போய் சாப்பிட்டு வந்துருங்க. சீட்டி அடியுங்கள்.
கைதட்டுங்கள். இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக புன்னகை மண் எங்கள் அண்ணன் புன்னகை மன்னன் இன்றைய தினம் திருமண வாழ்த்துக்கள் காணும் புது மாப்பிள்ளை வடமாடு புகழ் மகேந்திர பூபதி சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல நூத்தி நாற்பத்தி அஞ்சு சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு ஒற்றை சிங்கமா
ஒன்பது தங்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்தே நிமிடா.
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்க.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக மேட்டுப்பட்டி பால்பாண்டி பிரதர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மேட்டுப்பட்டி பால்பாண்டி பிரதர் சார்பாக நூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒன்றிய கழக செயலாளர் புன்னகை மன்னன் எங்கள் அண்ணன் ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் டி எஸ் செந்தில்குமார் சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா.
சிறப்பான காலையா உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ளது. கடைசி நான்கு நிமிடம், லாஸ்ட் ஃபார் ஃபோர் மினிட்ஸ்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காளையா ஒன்பது வீரர்களா, கட்டுடல் மேனியா, கருமை நிற நாயகனா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காளையா ஒன்பது வீரர்களா.
சிறப்பான காலையா, இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒன்றிய கழக செயலாளர் ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் எஸ் டி செந்தில்குமார் சார்பாக ஐநூத்தி ஒன்று, மதுரை மாவட்டம் மேட்டுப்பட்டி பால்பாண்டி பிரதர் சார்பாக நூற்றி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மறவர் சீமையினுடைய செல்ல பிள்ளை தூவல் சபரி சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி மூன்று நிமிடம்.
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்க, வெல்ல போவதியா வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா.
காளையும் சிறந்த காளை, சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா?
அண்ணே மைக்கில் எடுத்து வருதுனே,
வரத்தாண்டா செய்யும்.
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்க, வெல்ல போவது யார்?
வெல்வது யார்? காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கற்றுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருங்களமெல்லா வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா.
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி இரண்டே நிமிடம்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன,
பரிசு தொகையை பெறுவதற்கு நேரங்கள் நெருங்கிக் கொண்டே இருக்கின்றது.
காலங்கள் கடந்து கொண்டே இருக்கின்றது.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? முனியசாமி பயல்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்க.
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரே நிமிடம்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் பார் ஒன் மினிட், கடைசி ஒரே நிமிடம்.
சீட்டி அடியுங்க.
மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு ஏ என் ஏ ராயர்பட்டி காரிக்காலை துணையோடு விளாம்பட்டி காசி பாண்டித்தேவர் அவரது கம்பீர காளை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. ஸ்பான்சர் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசு வழங்கிய பரிசு தொகை வழங்கிய ஆ முனியசாமி தேவர் காளை வெற்றி பெற்றதாக.